Hi friends, welcome to simple vlog. நம்ம சேனலில் இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வெள்ளை ரவை வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரவா உப்புமா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வெள்ளை ரவை வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பொடியாக. இந்த மாதிரி தக்காளி சேர்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்காக தயிர் வந்து ஒரு அரை கப்பு தயிர் வந்து எடுத்துருக்கிறேன். தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் நீங்கள் இந்த உப்புமா செய்யும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். கட்டாயம் தேங்காய் எண்ணெயில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டேன். கடுகு, உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு இது ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் ரவை எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொருளெல்லாம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு, மல்லித்தழை கொஞ்சமாக, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். வரமிளகா வந்து ஒன்று எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்துருக்கனால வரமிளகா கம்மியாக எடுத்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் இதில் தேங்காய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நீங்கள் வெள்ளை ரவையில் உப்புமா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு இது டேஸ்ட் வந்து புது சுவையில் இருக்கும். இப்போ தேங்காய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணும் சேர்த்திக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வருது. அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு பொரிய விட்டுக்கலாம், இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு பொரியும் போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன சைஸு இஞ்சி வந்து இதில் சேர்த்திக்கலாம். இஞ்சி போடுற போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். கட்டாயம் இஞ்சி வந்து சேர்த்திக்கிங்க. எந்த அளவுக்கு ரவை எடுத்துருக்குறீங்களோ அந்த அளவுக்கு மாதிரி இஞ்சி வந்து சேர்த்திக்கிங்க. இப்போ இஞ்சி வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரவைக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்திட்டு பச்சை மிளகாய் இதோட சேர்த்திக்கலாம். வரமிளகாய் ஒன்றையும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதோட கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ வந்து அடுப்பை வந்து அதிகமாக வச்சுட்டு தீ வந்து வதக்கிக்கலாம். இந்த வெள்ளை ரவை உப்புமாவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டில் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கூடுதலாக இதுக்கு வந்து சுவை கொடுக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபி தான். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உப்பு வெள்ளை ரவை வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையில் நிறையா வகை இதில் செய்யலாம். காய்கறியும் போட்டு செய்யலாம், அது வேறு டேஸ்ட் கொடுக்கும். தக்காளி இல்லாமையும் செய்யலாம், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும்.
அதுவும் தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கி வரட்டும். அப்பப்போ வெங்காயத்தை வந்து நல்லா கிளறிக்க வேணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகாயும் வர மிளகாயும் நீங்கள் சேர்த்திக்கலாம். வெங்காயம் பாதி வதக்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வதக்கினா போதும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ இதோட பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு தக்காளி வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சுட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு இந்த உப்புமாவுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி அப்போ தான் வதக்கும், அதனால் இப்போவே கல்லுப்பு வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தீ வச்சுக்கலாம்.
ரவை வந்து நான் இந்த கப்பில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கப்லையோ இல்லை டம்ளர்லேயோ எடுத்துருக்கிறீங்களோ அதில் வச்சு நீங்கள் தண்ணி வந்து இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி வந்து இதுக்கு சேர்த்திக்கணும். ஒரு டம்ளர்னால் ரெண்டு டம்ளர். தக்காளி வந்து நல்லா வதக்கிக்க வேணும். நல்லா குழைய வதக்கிக்க வேணும். ஒரு தக்காளி போட்டாவே போதும். நீங்கள் அதிகமாக ரவை எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்த்திக்கிங்க. அதிகமாக சேர்த்துனீங்கனாலும் தக்காளி இனி. இப்போ தக்காளி நல்லா குழைய வதக்கியாச்சு. இப்போ இதோட எடுத்து வச்சு சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்க்காம இப்படி ரவையை ஃபஸ்ட்டே சேர்த்திட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துனீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு அடி உங்களுக்கு வந்து கெட்டியே வராது. நல்லா சாஃப்டாக உப்புமா வந்து வரும். இப்போ ஒரு நிமிஷம் எண்ணெயிலேயே அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கெட்டி கெட்டி வரும். சிம்மில் வச்சு இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ தண்ணி இதில் சேர்த்திக்கலாம். இந்த கப்பில் தான் ரவை எடுத்தேன், அதனால் இதே கப்பில் வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும்.
கொஞ்சம் அதிகமாக சேர்த்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஊற்றின கப்பில் வந்து முக்கால் கப்பு தான் ஊற்றினேன், அதனால் கொஞ்சம் சேர்த்திட்டு இப்போ ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்தியாச்சு. இதுதான் கரெக்டான அளவு. இந்த இதில் வச்சு நீங்கள் கட்டாயம் குக் பண்ணுங்கள். ஒரு டம்ளருக்குன்னா ரெண்டு, ஒரு கப்புனா ரெண்டு கப்பு தண்ணி, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து மீடியமில் வந்து அடுப்பு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் இப்போ வந்து உப்பு சரி பார்க்குறதெல்லாம் இப்போ பார்த்துக்க வேணும். இப்போ பார்த்துட்டு தூள் உப்பு மட்டும் கம்மியாக இருந்ததுன்னா தூள் உப்பு வந்து போட்டுக்குங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணோன்னே போதுமானது. ஏற்கனவே எண்ணெயில் கொஞ்சம் நம்ம வறுத்தாச்சு, அதனால் இப்போ சிம்மில் வச்சுட்டு அடுப்பை வந்து இப்போ குக் பண்ணிக்கணும். மெதுவாக குக் ஆனால் தான் நல்லா வெந்து வரும். எந்த கட்டியும் இல்லாமல் எவ்வளோ சாஃப்டான முறையில் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் நீங்கள் ரவையை ஃபஸ்ட்டு சேர்த்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அப்புறமா லாஸ்ட்டாக தண்ணி சேர்த்துனா ரொம்பவே இந்த டிப்ஸு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ சிம்மில் அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். கட்டாயம் வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. உங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டிஃப்ரெண்ட்டான சுவையிலையும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கட்டாயம் வீடியோவில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ மூடி திறந்து கிளறிக்க வேணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டி தன்மையில் வரப்போகுது. ஒவ்வொருத்தர் ரவை உப்புமா வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியாட்டம் கொல கொலன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னு விருப்பப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க இன்னொரு கப்பு வந்து அதிகமாக தண்ணி வந்து இதோட சேர்த்திக்குங்க. இன்னும் கொஞ்சம் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம்.
இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கெட்டியாக நல்லா வெந்துருச்சு. சூப்பரான முறையில் உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சிம்மில் வச்சுதான் இப்படி குக் பண்ணிங்கன்னா தான் நல்லா ரவை வந்து வெந்து சாஃப்டான முறையில் வரும். அதிகமாக உடனே தீ வச்சிடக்கூடாது, தண்ணி சேர்த்துனது பிறகு. இப்போது கடைசியாக சிம்லேயே இருக்கட்டும். தேங்காய் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் மேலே சேர்த்திக்கலாம். கடைசியாக சேர்த்தும் போது இதோட மனம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேர்த்திட்டு நல்லா ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்டான சுவையில் தக்காளி ரவாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலேயே இது இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ கடைசியாக ஒரு முக்கியமான பொருள் வந்து இதுக்கு சேர்த்தப்புறம் அது ரொம்பவே இந்த ரவை உப்புமாவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். என்னென்னா இப்போ நல்லா ரவை வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் எடுத்து வச்சுங்களா, அதை வந்து இதோட சேர்த்திக்கலாம். நீங்கள் தயிர் வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் அப்படி வச்சு இதோட சாப்பிட்டுக்கலாம். மல்லித்தழை தூவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தயிர் சேர்த்தும் போது இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், ஒரு புது சுவை கொடுக்கும். கட்டாயம் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கட்டாயம் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிட்டுக்குவாங்க. ரவை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டான முறையில் புது சுவையில் இருக்கிறனால விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி கட்டாயம் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்க. குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி இது ரொம்பவே சூப்பராக இருக்குதுன்னு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பாருங்கள், ஈஸியான முறையில் குயிக்காக முடிஞ்சிருச்சு. இப்போ மல்லித்தழை வந்து கடைசியாக தூவிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முறையில் சிம்பிளான ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் தக்காளி தயிர் எல்லாம் சேர்ந்து பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு ஒரு சூப்பரான முறையில் இருக்குதுன்னு. கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கடாயில் இருக்கிறத பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பரான உப்புமா வந்து சுட சுட ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை காலையில் லஞ்சுக்கு வச்சுக்கலாம், நைட்டும் வச்சுக்கலாம். நைட்டும் சுட சுட செஞ்சு இப்படி இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி புது சுவையில் வெள்ளை ரவை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அடுத்த வீடியோவில் வேறொரு புது ரெசிபியோட பார்க்கலாம். Okay, bye.